ஆலயத்தில் சிலை அகற்றி நூலகமாய் மாற்றச் சொன்னார். பெரியார் மார்க்ஸ் அம்பேத்கர் மூவரை படித்தால் மனிதனாய். பெரியார் மார்க்ஸ் அம்பேத்கர் கொள்கையில் உலகை பார். மூட நம்பிக்கை அறுத்து போடு, சாதி மதங்களை ஒழித்து போடு. மூட நம்பிக்கை அறுத்து போடு, சாதி மதங்களை ஒழித்து போடு.
இவ்வளவு நாளா நான் மாட்டோட மாடா மடையெல்லாம் இருந்துட்டேன். இனிமே என் முதல் வேலையே அந்த மூணு பேரை பத்தி தெரிஞ்சுக்கிறதானே.
ஒரு காலத்துல நானும் உன்ன மாதிரி தானே இருந்தேன்.
சரி சரி சரி, நான் அப்புறம் பேசுறேன்.
ஏம்பா லைசன்ஸ் வச்சிருக்கியா? கேபிள் டிவில செய்தி எல்லாம் போடுறதுக்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? பெரிய பெரிய நியூஸ் எல்லாம் போடையாம்ல.
முதல்ல நீங்க யாரு?
அவர் கலெக்டருங்க.
நாங்க ஈஸில கனெக்ஷன் வாங்கி வீடு வீடா கேபிள் கொடுக்கறோம். அதுக்கு எதுக்கு லைசென்ஸ்?
நீ அப்படியே போட்டிருந்தா பரவாயில்ல, நீயா நிகழ்ச்சியை தயாரிச்சு மக்களை தூண்டி விட்டு செய்தியை வெளியிடுறதா மேலிடத்துல இருந்தும் பல நாளிதழ் பத்திரிகைகள்ல இருந்தும் என்கிட்ட ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க. அதனால மக்கள் பிரச்சனையெல்லாம் கட் பண்ணிட்டு ஆட்டம் பாட்டம்னு எதையாச்சும் போடு.
இப்பதான் வட்டிய பத்தியும் நாட்டு நடப்ப பத்தியும் நல்ல நிகழ்ச்சி எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அது உங்களுக்கு பிடிக்கலையா?
அப்படின்னா கேபிள் டிவி நடத்த முடியாது. கேபிள் டிவி வேண்டாம்னா மெகா சீரியல் எல்லாம் எப்படி பாப்பீங்க?
எங்களை என்ன மெகா சீரியல பார்த்து அழுதுட்டு இருக்கவங்க நினைச்சீங்களா? நாங்க எங்க கோபி தம்பியோட கேபிள் டிவி நாகரிக கோமாளிய மட்டும்தான் பாப்போம். அது இல்லன்னா கேபிள் டிவியே வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
அப்ப நான் ஒண்ணும் பண்ண முடியாது. கோபி, உடனே கேபிள் கனெக்ஷனை கட் பண்ணிடு. நாளைக்கு நான் வந்து பாப்பேன். ஒரு வீட்டுல கூட கேபிள் கனெக்ஷன் இருக்க கூடாது. வண்டி எடுப்பா.
நான் அன்னிக்கே சொன்னேன், நீ கேட்கல. இப்ப நல்லா அனுபவி.
நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டியதில்ல. இப்ப போன கலெக்டர் திரும்பி வந்து கனெக்ஷனை கட் பண்ண வேண்டாம்னு சொல்வாரு பாருங்க.
எப்படி சொல்ற?
நாம எல்லாம் டிவி பார்த்துட்டு வீட்டுல மயங்கி கிடந்தாதான் நம்ம நாட்டுல நடக்கிற அநியாயம், அரசியல்வாதிகள் பண்ற அக்கிரமம், உலக நாடுகள் பண்ற நரித்தனம் இதெல்லாம் தெரியாம இருக்கும். டிவி இல்லன்னா ரோட்ல வந்து போராட வந்துருவோம்ல.
மேலிடத்துல பேசிட்டேன். நான் சொன்னது எதையும் மனசுல வச்சுக்காத. உங்கள் விருப்ப பாடல், சிப்ஸி உங்கள் சாய்ஸ், ரோட்ல பேட்டி இதெல்லாம் போடு. கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் பிரச்சனை நிகழ்ச்சிய குறைச்சிக்க.
வேண்டாம் வேண்டாம், கேபிள் டிவியே வேண்டாம்.
பெரியார் அப்படியா சொல்லிருக்காரு?
வணக்கம்மா.
வாமா, எப்படிமா வெளியில வந்த?
எத்தனையோ கொலை செஞ்சவனும் எத்தனையோ கொலை செய்ய தூணுறவனும் வெளியில இருக்கும் போது எனக்கு ஜாமீன் கிடைக்காதா என்ன? நான் நாலு கோமா ஊசி தானே போட்டேன். கேஸ் மட்டும் நடக்கும் ஒரு இருபது வருஷத்துக்கு.
ஒரு நிமிஷமா, பால் அடுப்புல வச்சிருக்கேன், இதோ வந்துடுறேன்.
என்ன கோமாளி கோபி, என்ன செய்ய போற?
என்ன பண்றதுன்னு தெரியல. கம்ப்யூட்டர் வித்து ஏதாவது பண்ணலாம் பார்த்தா பழைய கம்ப்யூட்டர் பத்து விசா பெறாது.
அதையே விக்கிற? நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா? இருக்கிற கம்ப்யூட்டரை வச்சு நாகரிக கோமாளிங்கிற பேர்லயே ஒரு பத்திரிகையை ஆரம்பிச்சிடு. செய்தியை ரெடி பண்ணி வெளியில கொடுத்து பிரிண்ட் பண்ணி புத்தகமா ரெடி பண்ண.
நீ சொல்றது நல்ல யோசனை தான், ஆனா அதுக்கான திறமை என்கிட்ட இருக்கா?
நீ படிச்ச புஸ்தகம் எல்லாம் உன்னை ரொம்ப மாத்திடுச்சு. நீயே நினைச்சாலும் இனி பழைய கோமாளி கோபியா மாற முடியாது. ஒரு நல்ல பத்திரிகை ஆசிரியருக்குள்ள திறமை உனக்கு இருக்கு.
நான் பத்திரிகை ஆசிரியர் ஆகணும்னா நீ துணை ஆசிரியர் ஆகணும்.
<laughs>
எப்படி எப்படி மாட்டாயா?
அருமையான சோடி, உங்க பெருந்தன்மைக்கு நல்லா இருப்பிய.
பொதுமக்கள் நலம் நாடி பொது கருத்தை சொல்க. உன் கருத்தை சொல்லுவதில் ஆயிரம் வந்தாலும் அதற்கொப்ப வேண்டாமே அந்தமிழர் மேன்மை. அழிப்பாரை போற்றுதற்கும் கேடுவர வாழ்ந்தால் எதிர்ப்பதன்றோ தமிழர்களில் எழுதுகோள் வேலை.
காவேரி, புக்ஸ் எல்லாம் அடிச்சாச்சு, இது எப்படி மக்கள் கிட்ட கொண்டு போறது? இப்பெல்லாம் பத்திரிக்கைங்களோட சோப்பு, ஷாம்பு, மாவு, பேனெல்லாம் கொடுக்கறாங்க. நாம என்ன பண்றது?
அமிர்தம் தியேட்டர்ல நாகரிக கோமாளின்னு ஒரு சினிமா வந்திருக்கு. அந்த தியேட்டர் வாசல்ல நின்னு படம் முடிஞ்சு போறவங்களுக்கு எல்லாம் நம்ம பத்திரிகைய பத்தி அதுல என்னென்ன செய்தி இருக்குங்கிறத நோட்டீஸ் அடிச்சு கொடுப்போம். அது அப்படியே மக்கள்கிட்ட பரவி நம்ம பத்திரிகைக்கு ஒரு விளம்பரம் கிடைக்கும். அப்புறம் கடைகள்ல கொடுப்போம்.
அண்ணாதந்த கம்பரசம் தந்தை பெரியார் களஞ்சியந்தான். வீரமணி நமக்கு தந்த கீதையோட மறுபக்கம் மூனையும் படித்தா உனக்கு தெரியும் தெய்வத்தின் குரலின் மறுபக்கம். ஈரோட்டு மண்ணில் உதித்த நம்ம பெரியாரின் கருத்தே வெடி மருந்து. ஈரோட்டு மண்ணில் உதித்த நம்ம பெரியாரின் கருத்தே வெடி மருந்து. ஆலயத்தில் சிலை அகற்றி நூலகமா மாற்றச் சொன்னார் பெரியார் மார் அம்பேத்கர். மூவரை படித்தால் மனிதனாவார். பெரியார் மார் அம்பேத்கர் கொள்கையில் உலகை பார். மூட நம்பிக்கை அறுத்து போடு, சாதி மதங்களை ஒழித்து போடு. மூட நம்பிக்கை அறுத்து போடு, சாதி மதங்களை ஒழித்து போடு.
இவ்வளவு நாளா நான் மாட்டோட மாடா மடையனா இருந்துட்டேன். இனிமே என் முத வேலைய அந்த மூணு.